ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் பாடம் 1 பயிற்சி 1.3 ஆறாவது கணக்கும் ஏழாவது கணக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வரைபடத்தாளின் விலை ரூபாய் 1.50 காசு ஆகும். ராதா ஒரு செருக்கேடு தயாரிக்க 20 வரைபடத்தாள்களை வாங்குகிறாள் எனில் அவன் செலுத்த வேண்டிய தொகையானது எவ்வளவு அப்படின்னுட்டு கேட்டிருக்காங்க. சரியா? என்ன அப்படின்னா ஒரு கிராஃப் ஷீட்டோட விலை வந்து 1 ரூபா 50 காசு. ஒரு கிராஃப் ஷீட்டோட விலை எவ்வளவு? 1 ரூபா 50 காசு. ராதா வந்து ஒரு செருக்கேடு தயாரிக்க வந்து எத்தனை வரைபடத்தாளை வாங்கியிருக்கா அப்படின்னா 20 வரைபடத்தாள்களை வாங்கியிருக்கிறா. இப்போ அவள் வந்து செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ 20ஐயும் 1.50ஐயும் நம்ம என்ன பண்ணணும், பெருக்கினாலே போதும். சரியா? 1 ரூபா 50 காசு நம்ம ரெண்டு பெருக்கினாலே ஆன்சர் கிடச்சிரும். தீர்வில் ஒரு வரைபடத்தாளின் விலை எவ்வளவு? 1 ரூபா 50 காசு. இப்போ 20 வரைபடத்தாள்களின் விலை தான் என்னென்னு கண்டுபிடிக்கணும். 20 வரைபடத்தாளின் விலை is equal to ரூபாய் 1 ரூபா 50 காசு இன்ட்டு 20. இது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். சரியா? 150 20ஆல் பெருக்கிறோம். 0 0 ரெண்டையும் 0 பெருக்கும்போது 0, 2 5 10க்கு 0, மீதி 1, 1 2 2, 2 + 1 3. இப்போது 2 தசமம் தள்ளி இந்த பக்கமாக புள்ளி இருக்குது. அப்படி தானே? 1க்கு 5க்கும் இடையில தான் நம்மளுக்கு புள்ளி இருக்குது. இங்கே 1 ரூபா 50 காசு. அப்போ நம்மளுக்கு இங்கே 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். சரியா? வைக்கும்போது எவ்வளோ ரூபா வரும்னா ரூபாய் 30. தேர்ஃபோர் ராதா செலுத்த வேண்டிய தொகை is equal to ரூபாய் 30. அவ்வளோதான் ஆறாவது கணக்கு. அடுத்து ஏழாவது கணக்கு, கீழ்கண்டவற்றில் பெருக்கல் பலனை காண்க. அதில் ஃபஸ்ட் ஒன்று 3.6 பெருக்கல் 0.3. சரியா? இப்போ நம்ம தசமத்தை எடுத்துகிட்டு பெருக்கணும். 36 3ஆல் பெருக்கணும். சரியா? 36 3ஆல் பெருக்கிறோம். 3 6 18 8, மீதி 1, 3 3 9, 9 + 1 10. ஓகேவா? அப்போ இப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 108. இனி இப்போ நம்மளுக்கு 3.6 இன்ட்டு 0.3 தான் நம்மளுக்கு தேவையான கணக்கு. அப்படி தானே? 3.6 இன்ட்டு 0.3. இந்த பக்கமும் ஒரு தசமம் இருக்குது, இங்கேயும் ஒரு தசமம் இருக்குது. அப்போ டோட்டல் நமக்கு 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இங்கேருந்து நம்ம 2 தசமம் தள்ளி புள்ளி கொண்டு வரும்போது 1 2 இப்படி வந்துடும், 1.08. சரியா? 1.08. அடுத்து செகண்டு 52.3 பெருக்கல் 0.1.
இதுலேயும் 523 1ஆல் பெருக்கிறோம். பெருக்கும்போது என்ன வரும்னா 523 தான் கிடைக்கும். இப்போ நமக்கு தசமத்தை கொண்டு வரோம். 52.3 பெருக்கல் 0.1. டோட்டலாக இதில் ஒரு தசமம், இதில் ஒரு தசமம். அப்போ எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஒரு தசமும் 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 5.23. மூணாவது கணக்கு 537.4 பெருக்கல் 0.2 5374 இந்த தசமத்தை எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பெருக்கிறோம். ரெண்டால் பெருக்கிறோம். 5374 ரெண்டால் பெருக்கும்போது 2 4 8, 2 7 14க்கு 4 மீதி 1, 2 3 6, 6 + 1 7, 2 5 10. அப்போ இதை பெருக்கும்போது 10,748. இனி தசமம் வைக்கிறோம். 537.4 பெருக்கல் 0.2. இப்போ இங்கே ஒரு தசமும் இங்கே ஒரு தசமம். அப்போ டோட்டலாக 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ எதில் புள்ளி வந்துடும்? ஒரு தசமும் 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 107.48ன்னு கிடைக்கும். சரியா? 107.48. அடுத்து 0.6 பெருக்கல் 0.06ங்கும்போது 0.6 முதல்ல என்ன பண்ணணும்னா 6 தசமத்தை எடுத்துகிறோம். 6 பெருக்கல் 6, 6 பெருக்கல் 6 எவ்வளவு? 36. இனி தசமத்தை கொண்டு வரோம். 0.6 பெருக்கல் 0.06ங்கும்போது இதில் 2 தசமம் இருக்குது, இதில் ஒரு தசமம் இருக்குது. இப்போ டோட்டலாக எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 3 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரியா? அப்போ நம்மளுக்கு இங்கே 1 2 2 தசமத்துக்கு தான் நம்மளுக்கு இங்கே நம்பர் இருக்குது. அப்போ மூணாவது தசமத்துக்கு நம்ம நம்பர் இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கணும்? 0 போட்டுக்கணும். சரியா? இங்கே இப்போ தசமம் வந்துடும். இந்த பக்கமும் ஒரு 0 போட்டுக்கோங்க. அப்போ ஆன்சரு 0.036. அடுத்து அஞ்சாவது 62.2 பெருக்கல் 0.23. 622 பெருக்கல் 23. 622 23ஆல் பெருக்கிறோம். 3 2 6, 3 2 6, 3 6 18, 2 2 4, 2 2 4, 6 2 12, 6 10க்கு 0 மீதி 1, 9 13க்கு 3 மீதி 1 4 1, 14,306 கிடச்சிருக்கு. இனி நம்ம தசமம் வைக்கிறோம். 62.2 பெருக்கல் 0.23 ஈக்குவல் டு இதில் ஒரு தசமும் இங்கே 2 தசமம். இப்போ டோட்டலாக 3 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். 1 2 3, 3 தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 14.306.
அடுத்தது ஆறாவது கணக்கு. 1.02 பெருக்கல் 0.05, 102 பெருக்கல் 5. சரி, 102 5ஆல் பெருக்கணும். 5 2 10க்கு 0, மீதி 1, 5 0 பெருக்கும்போது 0, 0 + 1 1, 4 5 5. அப்போ என்ன வரும் அப்படின்னா 510 கிடைக்கும். சரி, 510. இனி தசமம் வைக்கிறோம். 1.02 பெருக்கல் 0.05. இதில் 2 தசமும் இதில் 2 தசமும், டோட்டலாக எத்தனை தசமும் தள்ளி புள்ளி வைக்கணும்னா 4 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே வலது பக்கத்தில் இருந்தால் வரணும், இந்த பக்கத்துலேருந்து போகக்கூடாது. சரி, அப்போ இந்த பக்கத்தில் வரும்போது இங்கே 2 தசமும் இங்கே 2 தசம் தள்ளி புள்ளி வச்சுருக்கோம். அப்போ டோட்டலாக 4 தசம் தள்ளி புள்ளி வைக்கணும். 0 1 5. இப்போ பாருங்கள், 1 2 3, 3 தசமத்துக்கு தான் நம்ம நம்பர் இருக்குது, 3க்கு தான் நம்பர் இருக்குது. அப்போ நாலாவதுக்கு என்ன போட்டுறணும்? 0 போட்டுறணும். சரியா? இப்போ 0.0510 இந்த ஆன்சர். அடுத்து ஏழாவது 10.05 பெருக்கல் 1.05. தசமத்தை எடுத்து பெருக்கிறோம். 1005 பெருக்கல் 105. 1005ஐயும் 105ஐயும் பெருக்கிறோம். 5 25க்கு 5, மீதி 2. இதில் வந்து 0 + 2 2, 0, அடுத்து ஓரஞ்சு 5, அடுத்ததில் 0, அப்புறம் ஓரஞ்சு 5, 0 0 ஓர் 1 1, 5 2 5 5 0 1, 1 0 5 5 2 5. இன்னும் நம்ம தசமம் வைக்கணும். 10.05 பெருக்கல் 1.05. டோட்டலாக இதில் 2 தசமம் இதில் 2 தசமங்கும்போது 4 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். 1 2 3 4, 4 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறப்போ 10.5525. அடுத்தது 101.01 பெருக்கல் 0.01. தசமத்தை எடுத்து பெருக்கிறோம். பெருக்கும்போது 1ஆல் பெருக்கிறோம். சரி, அப்போ 10,101. இனி தசமம் வைக்கிறோம். 101.101 பெருக்கல் 0.01. இதில் 2 தசமம் இதில் 2 தசமம். அப்போ டோட்டல் எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 4 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். 1 2 3 4, நாலாவது தசம் இங்கே 4 இலக்கங்களை தள்ளி புள்ளி வைக்கும்போது 1.0101ன்னு ஆன்சர் கிடைக்குது. அடுத்து ஒன்பதாவது கணக்கு. 100.01 பெருக்கல் 1.1. 10,001 100 சரி 11ஆல் பெருக்கிறோம். 10,001 11ஆல் பெருக்கிறோம். 1 0 0 0 1 1 0 0 0 1 1 1 0 0 1 1.
1010011. சரியா? 1,10,011 கிடச்சிருக்கு. இனி தசம் வைக்கிறோம். 100.01 பெருக்கல் 1.1. இங்கே 2 தசமம், இங்கே ஒரு தசமம். டோட்டல் எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 3 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். 1 2 3. அப்போ எதில் நம்மளுக்கு புள்ளி வரும் அப்படின்னா 110, 110.011. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.